20 ஓவர் உலகக்கோப்பை போட்டிக்கான இந்திய அணியில் நடராஜன் இடம்பெறாதது ஏமாற்றம். கோவையில் வீராங்கனை நிரஞ்சனா நாகராஜன் பேட்டி. kovai சின்னவேடம்பட்டி பகுதியில் உள்ள தனியார் கிரிக்கெட் வளாகத்தில் kovai premier league cricket போட்டித் தொடர் துவங்கியுள்ளது. சுமார் 12 அணிகள் பங்கேற்றுள்ள இந்த போட்டித் தொடர் அடுத்த 30 நாட்கள் நடைபெறவுள்ளது. லீக் மற்றும் நாக் அவுட் முறையில் நடைபெறும் இந்த போட்டித் தொடரின் இறுதிப் போட்டிகள் ஜூன் 5ஆம் தேதி நடைபெறவுள்ள நிலையில் அனைத்து போட்டிகளும் பகல் இரவு ஆட்டங்களாக நடைபெறவுள்ளது. முன்னதாக நேற்று இரவு நடைபெற்ற துவக்க விழாவில் போட்டித் தொடரின் ஒருங்கிணைப்பாளர்களான லீமா ரோஸ் மார்டின், வின்னர்ஸ் இந்தியா கண்ணன், லிஜோ சுங்கத் உள்ளிட்ட பலர் பங்கேற்று வீரர்களுக்கு உற்சாகமூட்டினர். முன்னதாக விழாவில் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று போட்டிகளை துவக்கி வைத்த இந்திய மகளிர் கிரிக்கெட் அணி வீராங்கனை நிரஞ்சனா நாகராஜன், CPL kovai போட்டி தொடர் சிறப்பாக துவங்கியுள்ளதாகவும் எந்த அளவிற்கு இந்த போட்டிகள் சிறப்பாக நடைபெறுகிறதோ இந்திய கிரிக்கெட்டிற்கு இது உறுதுணையாக இருக்கும் என்றும் தெரிவித்தார். மேலும் அவர் பேசுகையில்,
நான் நிரஞ்சனா நாகராஜன், இந்தியன் கிரிக்கெட் பிளேயர். இங்கே CPL Kovai premier league இங்கே இன்றைக்கி தொடங்க போகுது. ஃபஸ்ட் எடிஷன் அண்ட் ரொம்ப பெரிய லெவலில் இதை செஞ்சுருக்காங்க. அண்ட் மொத்தம் 12 டீம், 12 டீம்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. அண்ட் எல்லாருமே ரொம்ப எந்தூசியாஸ்டிக்காகவும் ஈகராகவும் இருக்காங்க. இந்த மாதிரி டோர்னமெண்ட்டு இங்கே எவ்வளோக்கு எவ்வளோ நடத்துகிறாங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்ம இந்தியன் கிரிக்கெட்டுக்கு அது ஹெல்ப்ஃபுல். ஏன்னா இங்கேருந்து ஒரு டேலண்ட் வெளியே வரலாம், நாலஞ்சு பேர் TNPL ஆடலாம், அங்கேருந்து பெர்ஃபார்ம் பண்ணி IPL இந்தியான்னு பெரிய லெவலில் போயிட்டே இருக்கலாம். கிரிக்கெட் எங்கே நடக்கிறத பார்த்தாலுமே எனக்கு சந்தோஷம். என்னோட லைஃப் ஹஸ் பீன் கிரிக்கெட். கிரிக்கெட்டுக்கு என்ன சொல்கிறது, I'm always thankful to the game. So எங்கே கிரிக்கெட் பார்த்தாலும் எனக்கு அது ஒரு plenty of happiness and plenty of emotions behind it. So அந்த விதத்தில் இங்கே இந்த மாதிரி நல்ல setup, ground is very very good. விக்கெட்டை நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த ஒரு ஹீட்லேயும் எல்லாரும் ஒரு 40-41 டிகிரிஸ் ஹீட் இருக்குது, அதையும் மீறி ஆர்கனைஸ் பண்ணி டு பிளேயர்ஸ்லாம் வந்து விளையாடுறதுன்றது அந்த கேமுக்கு பிளேயர்ஸ் எவ்வளோ ஒரு லவ் அண்ட் அஃபெக்ஷன் வச்சுருக்காங்கன்றதுக்கான எடுத்துக்காட்டாக இருக்குது. இந்த மாதிரி மேலே மேலே நிறைய டோர்னமெண்ட்ஸ் coimbatore கண்டக்ட் பண்ணோம். நிறைய கிரிக்கெட் க்ரோத் இருக்குன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். இங்கே லீக் மேட்சஸ்லாம் நடக்குது. So I wish all the players who participating in this tournament all the very best. And எல்லா டீம்ஸுமே ஒரு நல்ல ஸ்பிரிட்டில் ஆடி ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்போடு விளையாடி இந்த டோர்னமெண்ட் இன்னைக்கு இங்கே ஸ்டார்ட் ஆகுது. அதே மாதிரி ஃபுல்லாக இந்த டோர்னமெண்ட் கண்டினியூ ஆகி நல்லபடியாக முடியணும்னு நான் என்னோட பெஸ்ட் விஷஸை நான் தெரிவிச்சுக்கிறேன். All the very best to all the players. இல்லை, கண்டிப்பாக அந்த ஸ்டேட்மெண்ட் அட் the moment தவறு. ஏன்னா கான்ட்ராக்ட்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா மென் அண்ட் உமனுக்கு ஈக்குவல் பே தான் கொடுக்குறாங்க. அதுதான் கன்சர்னாக இருந்தது. பட் இப்போது ஒரு மென் A+ கான்ட்ராக்டும் உமன் A+ கான்ட்ராக்டும் ஒரே அமௌண்ட் தான். மேபி ஒரு 10-15 இயர்ஸ் பேக் இந்த ஸ்டேட்மெண்ட் கொஞ்சம் ட்ரூவாக இருந்திருக்கலாம். பட் இப்போ வந்து இந்தியாவில் விமன் கிரிக்கெட்டு ஒரு ரெவல்யூஷனே பார்க்குது. ஒரு அவ்வளோ ஒரு க்ரோத் இருக்குது, அவ்வளோ ஒரு பாப்புலாரிட்டி, நேம், ஃபேம் எல்லாமே அதிகமாக இருக்குது. ஸோ டெஃபினட்டாக இன்னும் இங்கேருந்து விமன் கிரிக்கெட் க்ரோ தான் ஆகுமே தவிர ஸ்டாக்னண்ட்டாக இருக்காது. ரொம்ப தராங்க. இப்போ தயாலன் ஹேமலதா அப்படின்றவங்க கரண்ட் டீமில் விளையாடிருக்காங்க. நான் விளையாடும் போது என் கூட இன்னொரு பிளேயரும் விளையாடிருக்காங்க சேர்ந்து. என்னன்னா ஜோன் லெவல் வரைக்கும் போக முடியுது. அங்கேருந்து அவுட் அண்ட் அவுட் நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணி பெர்ஃபார்ம் பண்ணாதான். இப்போ எஸ் அனுஷான்னு ஒரு பிளேயர் நல்லா வந்துட்டு இருக்காங்க. கீர்த்தனா மும்பை இந்தியன்ஸ் விளையாடிருக்காங்க.
ஸோ தமிழ்நாடு கிரிக்கெட் டிஎன்சிஏவும் நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க உமன் கிரிக்கெட்டை. ஸோ இங்கேருந்து போகிறது ஒரு பிளேயரோட ஹார்ட் ஒர்க்கை பொறுத்து தான் அவங்க அடுத்த லெவல் போகிறதுன்னு. டிஎன்சிஏ ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணுறாங்க. பிளேயர்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இன்னும் ஃபியூச்சரில் தமிழ்நாடுலேருந்து ஒரு 3-4 கேர்ள்ஸ் கண்டிப்பாக வருவாங்க மேலே. Sir, that is not right. I think அது சும்மா சொல்கிறாங்களே தவிர எங்களுக்கு நல்ல ஃபுல் சப்போர்ட் கொடுக்குறாங்க. கேம்ப்ஸ் கொடுக்குறாங்க, மேட்சஸ் முன்னாடி ப்ரீ சீசனில் ப்ராக்டிஸ் மேட்சஸ் கொடுக்குறாங்க. எல்லா பிளேயர்ஸ்க்கு எல்லா ஃபெசிலிட்டியுமே பண்ணி கொடுக்குறாங்க. So as players we don't see any drawbacks in the support. Controversy அப்படின்னு சொல்லி பேசிட்டு தான் இருப்பாங்க. பட் டெஃபினட்டாக அவர் டிசர்விங் தான். பட் 15 பிளேயர் தான் எடுக்க முடியும். இப்போ அகர்கரே சொல்லியிருக்காரு, சுப்மன் கில் அண்ட் ரிங்கு எந்த தப்பும் பண்ணலை, பட் it's very அன்ஃபார்ச்சுனேட்னு. பட் நம்ம நடராஜன் இருக்கணும் அப்படின்னு தான் நான் நினச்சேன். பட் கண்டிப்பாக அவர் இதில் இல்லைனாலும் திருப்பி ஒரு கம்பேக் அதிக லெவலில் அடுத்த லெவலில் கொடுப்பாரு கண்டிப்பாக. அவருடைய யார்க்கர்ஸ் அடிச்சுக்கிறதுக்கு யாரும் இல்லை.
இந்த சிபிஎல் உருவான வரலாறு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 10-15 இயர்ஸ் பேக் வந்து நானும் லிஜோ சாரும் ஒரு 1000 1100 டீம் வச்சு டென்னிஸ் பாலில் மிக சிறப்பாக பண்ணினோம். அதனுடைய மறுபயனாக தான் இன்றைக்கி செந்திலும் ஜெரியும் வந்து இந்த கான்செப்ட் எடுத்துகிட்டு வந்து எங்ககிட்ட சொன்னாங்க. இந்த சிபிஎல்லோட சீசன் 1 அதுதான் ஸ்டார்ட் ஆனதுக்கு காரணம். இதனுடைய நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம coimbatore டிஸ்ட்ரிக்ட் அதை சுற்றியில் இருக்கிற பகுதியில் இருக்கக்கூடிய நல்ல பிளேயர்ஸை நம்ம வந்து அடையாளம் காமிச்சு தமிழ்நாடு நம்ம கிரிக்கெட் டீமுக்கு கொண்டு போயிட்டு அங்கிருந்து வந்து எடுத்து நம்ம நேஷ்னல் லெவலில் இதைய கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதா நம்மளுடைய எண்ணம். அதுதான் நம்மளுடைய ஒர்க்கு. இங்கே வந்திருக்கிற சீஃப் கெஸ்டஸ்க்கும் எங்கள் கூட இணைந்து 12 டீம் ஸ்பான்சர்ஸுக்கும் எங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து இந்த மேட்சஸ் வந்து ஒரு 30 டேஸ் இங்கே 30 கேம்ஸ் இங்கே நாங்கள் கண்டெயின் பண்ண போகிறோம். மீடியாஸோடைய ஆதரவும் கண்டிப்பாக எங்களுக்கு வேணும். அதே மாதிரி ஸ்பான்சர்ஸோட ஆதரவும் எங்களுக்கு வேணும். லீமாக்கா வந்து அவங்க ஸ்போர்ட்ஸு, ஜல்லிக்கட்டு எல்லா இதுக்குமே எங்கள் கூட துணை நின்று பண்ணுவாங்க. எனக்கு ரியல் எஸ்டேட்டில் எனக்கு ஆசான் வந்து மார்ட்டின் சார் தான். நான் பெரிய லெவலில் சாருக்கு பண்ணியிருக்கிறேன். ஸோ அதுக்கும் thanks பண்ணிக்கிறேன். அடுத்தபடியாக ஜெரியும் மீடியா ஒன் நம்ம பிரகாஷ் தான் இந்த கான்செப்ட் எடுத்துகிட்டு வந்து லிஜோ சார்கிட்டையும் எங்கிட்டையும் கொடுத்தாங்க. லிஜோ சாரும் நானும் இதை இணைந்து செயல்பட்டிருக்கிறோம். இங்கே வந்திருக்கிற அனைவருக்கும் நன்றி. பிளேயர்ஸுக்கு வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம். எல்லாம் இந்த இதை எடுத்துகிட்டு போய் நம்ம நேஷ்னல் லெவல் கொண்டு போகிற வரைக்கும் நாங்கள் கூட இருந்து எல்லாத்துக்கும் சப்போர்ட் பண்ணுவோம்னு தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம். Thank you.
இந்த கிரிக்கெட்டு டோர்னமெண்ட் வந்து இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. சீஃப் கெஸ்ட்டாக வந்திருக்காங்க. 12 ஓனர் சேர்மன்ஸ்லாம் இங்கே இருக்கிறாங்க. எல்லாருமே ஸ்பான்சர் பண்ணி பிளேயர்ஸ் வந்து வின் பண்ணணும். எனர்ஜியோடு இருக்காங்க எல்லாருமே. All the best. நீங்கள் வந்து coimbatore இல் விளையாண்டு நம்ம இந்தியா லெவலையும் வின் பண்ணணும். அதுக்கப்புறம் நீங்கள் வேர்ல்டு லெவலில் போகணுன்னு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.